பெருமாள் திருமொழி, இரண்டாம் திருமொழி, தேட்டரும் திரள் திரள். அரங்கனடியாரது அடிமை திரள் ஈடுபடுத்தல், திறத்தில் ஈடுபடுத்தல். தேட்டரும் திரள் தேனினை தென் அரங்கனை திருமாது வாழ் வாட்டமில் வள மானமாமலை வாழ்த்துமால் கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அலங்கரித்து ஐதமில்லடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண் பயனாவதே. தோடுலார் மலர் மங்கை தோளினை தேய்த்தும் சுடர்வழியால் நீடுமா மரம் செய்து நிறைமைந்து இவை நினைந்து ஆடிப்பாடி அரங்காவோ என தொண்டரடிப்பொடி ஆனாடும் பெரில் கங்கை சீர் புனைந்தாடும் வேட்கையன் வேட்கையன்பதே. ஏறாடத்து ஏன் மாமனாய் என்ற முன்னினமாய் மாடத்து மணிய சொல்லில் படி வெண் பரிங்கன ராம் வன் பொன்னிப்பே ரா போல் வா வரும் கண்ணீர் கொண்டு அரங்கன் கோவில் கோயில் திருமுற்றம் சேரு செய் தொண்ட திருவடி செருஞ்சோடு எண்ணீசன் கண்பனே. தோய்த்த தன் தயிர் வெண்ணெய் பாடலும் உண்டலும் உண்ட நாச்சி கற்றும் ஆறு தொடையின் பிரான் என்னங்கடி கடிலாய் நாத்தம் நாராயணன் வென்ற அழைத்த மெய்த்தம் தொழும் நேத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்து மேன் நெஞ்சமே. பொய் சிலை குரலேற்ற மிதித்து பேராவிர்த்த கோல் செஞ்சிலை சூழலி தினமாமலி தன்னதம் மெய்த்த சில கருமாமணிக்கென்று தம் நெஞ்சில் நின்று இழப்பாய் மெளிர் சிலிப்பதவர் தம்மை நினைத்த மனம் மெய் சிலிர்க்குமே. ஆதி அந்த மனந்த மற்புதமான வானவர்தன் தம்பிரான் பாத மாமலர் சூடில்லாத பாவி நிலை தீயில் நன்னெறி என்று இறைத்த மானுக்கு காதில் செய்த காதல் செய்யும் மென்னெஞ்சே. காரிடம்புரை மேனில் நல்கதிர் முத்த வெண்ணெய்க்கு செய்யவாய் ஆரம்பன சென்று அறம்பெறா தொன்றவாள் சேரும் நெஞ்சை தீர்த்த கண்ணிதால் வார்த்த நின்றர் தாரினை ஒரு வாரமான வரமாக மென் நெஞ்சே. மலையுற்ற கல்கடல் வன்கின்று நன்றுதாய் மாலையுற்ற பொறிமார்வளை மலர்கண்ணன் மலையுற்றானணி திரைதரற்கே மானுக்கே மாலையுற்றிடம் தொண்டர் வாழ்வை மாலையுர் தென்னஞ்சமே. மொய்கண் பனிசோர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி இளைத்து நின்று ஏய்க்கும்பிட நட்டமேந்து ஆடிரஞ்சி என் அத்தனன்று அடியார்களை அவனுக்கே பித்தர்களாய் மற்றை முற்றும் பித்தரே. அல்லிமா மலர்மங்கை தானங்கை மெய்தடியார்கள் எல்லையிலாடிமை திறத்தினில் எங்குமேவும் மனத்தானும் கொல்லி காவல் கூடல் நாயகன் கோழிக்குலசேகரன் கோழிகோன் குலசேகரன் சொல்லினை தமிழ் வல்லார் தொண்டர்கள் தொண்டர் தொண்டர் ஆவாரே. குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். பெருமாள் திருமொழி ஆறாம் திருமொழி. ஏர் மலர் பூங்குழல் ஆச்சியார் ஊடி அமலனை எல்கியூர்தல். ஏர்மலர் பூங்குழலாய மாதர் எம்பலை என்னை பலருள்ள வீரூரில் ஊரில் உன்தன் மார்பு தடவு தற்காதை சதையின்மை அறிந்தது உன்தன் பொய்க்கு கேட்டு கூர்மழை போல் பனி கூதலிற்ற கூசி நடுங்கிய முதல் பற்றில் வானவர் குற்றில் புலவரன்றே வாசுதேவா உன் வரவு வரவு பார்த்து.
கொண்டையன் கண் மடவாலொருத்து கீழை அகத்து தடையவன் கண்டு கொல்லை நாளும் கடவை என்று கள்ளி இழைத்து வண்டர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வெற்ப செவ்வடி துடிப்ப தண்டையீர் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதரா மெய்யறி வந்தானே. கருமலர் கூந்தலொருத்தி தன்னை கடைகணித்து ஆங்கே ஒருத்திதன் பால் மருவி மனம் வகுத்து மற்றொரு குறைத்து ஒரு பேதைக்கு பேய் குறித்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து குறிப்புடல் மங்கை ஒருத்தி தன்னை பூர்ணதி அவனுக்கு மெய் அல்லே. மறுதிறனாய் உள்வயிரூடே வளர்கின்ற தானுடை மாயை தானே. தாய்முலைப்பாலில் மிருக்க தவழ்ந்து தளர்நடையிட்டுச் சென்று பேய்முலை வாய் வைத்து நஞ்சையுண்டு பித்தகனன்றே பிறரே நின்றாய் பிறரேச நின்றாய். ஆய்மீகு காதலனோடு யானிருப்ப யான் வந்த என் தூடே யோயே. நீ மிக குமந்தாய் அதுவும் கோரன்புக்கே குணமன்றே. மின்னத்த துன்னுடையானை கொண்டு வீங்கிருள்வாய் என்றன் வீதியூடே பொன்னொத்த வாடை கூடலிட்டு பொருங்கின்ற பொது காணாமென் கண்டு நின்றேன். கண்ணுற்றவளை நீ கண்ணால் விட்டு கைலி நின்ற கண்டே நின்றேன். என் கவலை விட்டு இருந்து வாய் இன்ன மங்கே நம்பினியே. மற்றோருடைய வாசுதேவா வல்வினை ஏதும் துயில் கொண்டவரே இட்டழைவயில் மத்தென்னை இணையை மேலிட்ட கன்று நீ போய் அட்டிடையாவும் மோர் பிரித்தாலும் அறிவராரோடும் அனைத்து வந்தாய். ஏற்று நீர் மென்மதியால் வந்தாய் எம்மா எம்பெருமா நீ எழுந்தருளே.
பையாரவனை பள்ளியனாய் பண்டையோலோம் நாம் நீயுலகும் மெரியகொன் கண்ணினார் மல்லோம். வைகி சேரு வரமொழி நீ செய்ய உடை திருமுகம் செய்கனி வாயும் குழல் கண்டு மெய்ப்பொருளால் பட்டதே மையும் புல்லுவம் பேசாத நம்பி. என்னை வருக வெனக் குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தர் கீழல் மல்லியவன் புனற்கொண்டு மன்றைக்கென கண்டுழாய் நெகிழ்ந்தாய். பொன்னியர் வாடை கையில் தாங்கிய பொய்யர் சகட நீ போதி என்னும் இன்னமேய பொலிர்பருதியில் என் சிலம் தீர்வந்தானே தீர்வந்தானே. மங்கல்ல வனமாலை மார்பீலங்கை மயில் தடை பீலி சூடி பொங்கிலவாடை யுரையில் நான் சாத்தி போது கொண்டு காத்து செய்து பொங்கு நன்று குழலோட குழைத்து குனிதவளாய் எங்களுக்கே ஒரு நாள் வந்துத உன் குழலிசை போதராயே. அல்லி மாதர் மங்கை கேள்வனை நாச்சியர் வந்தமையால் எள்ளி எழுதி மத்தூடி எல்கின்றவனை கொல்லினார் கூட கோமகன் குலசேகரன் மேவி நெல்லிய தமிழ் பத்தும் நெல்லியவின் தமிழ் பத்தும் சொல்ல வல்லார்க்கில்லை பந்தமே. பெருமாள் திருமொழி ஏழாம் திருமொழி ஆரை நீள் கரும்பு. கண்ணனது பிள்ளை செயல்களை காணப்பெறாத தேவகியின் புலம்பல். காணப்பெறாத ஆரை நீள் கரும்பும் பன்னவன்தாலோ ஆயுட்தடங்களின் தாலோ வேய் நீர் நின்றவன் தாலோ வேழப்பொது கமன் கண் வன்மந்தாலோ ஏழவார் குரலேன் மகந்தாலோ என்றனை ஜன்வாய்க்கு இறைய காயிலளித்திடும் திருவினை தாரந்தார்த்த தாயே. பாடி குலஞ்சலமெய்து மேலே கலர் மேவி மருவி மேனி தோன்றினை நோக்கு முடக்கி சேவடி மலர்ச்சிறு கருக்கான் கருத்தால் பொலி நீர் முகில் குழவிலை போல அடங்கிடை சிறன் விரவித்தம் அங்கை தானையிற் சென்று தென்னிடை கன்றி பெற்றவன் தானோம் கேசவா கெடுவன் வானே கெடுவன் வானே. முந்தை நன்முறையல் புடைமகளிர் மறைமுக தத்தம் குறையிலுடுத்தி எந்தையே என் குலப் பெருஞ்சுடரே என்னை தொழில் கல்வரே. உந்தையால் நிற்புறம் நின் செய்யேன் விரலியனோடை கண்ணின் காட நந்தன் பெற்றன்ன நல்வினையில்லா நாங்கள் கோன் வாசுதேவன் பெற்றிலேனே. கனிநாவெழில் மதிமுகம் கண்ணனே தென்கை மாறு திண்டோளும் கனிமால கருங்குழல் பிறைத்தூடும் கடங்கொல தாமரை கல்லும் பொழித்த இளமையின் பத்தை இரனோடு கண்டால் பருகவே இவள் தானே நிறைந்தாய். அளவில் பிள்ளை பத்தை இழந்த பாவியே பாவியே நேனென தாவித்தில் நின்னாலே நில்லாதே. மருவுனின் திருநெற்றியில் சுட்டிச் செய்தர மணிவாயிடம் முத்தம் தருளம் உன் தாகையும் போலும் வடிவு கண்டு முள் குறில வருவுதலை செந்நிறு சிறு வாடை சேர்த்தும் வெளியாய் நின்றுரைத்த அவ்வுரையும் திருவுலேனொன்று பெற்றிலேன் என்னாம் தெய்விட நங்கி சோதை பெற்றானே. தன் தாமரை கண்ணே கண்ணா தவழ் தொழுந்து தளர்ந்ததோ நடையால் மண் செம்பு பொடியாடி வந்து எந்தன் மார்பில் பணித்த பெற்றிலேந்த வண்ண செருஞ்சிறை விரவளைத்தும் வாரியாய்க் கொண்ட அரிசில் மிச்சல் உன்னை பெற்றிடுவேன் ஓர் கொடுவே வினையேன் என்னஞ்சரிய பெற்றதோமையே. குடமனே என்றன் கோமரப்பிள்ளாய் கோவிந்தா என் குடந்தையில் மன்னி என் குடங்கை இல் மன்னி ஒழுங்கேரே இளம்பிறை தளிர்போல் உரையார் ஒரு ஒரு முலைமுகம் திருடா மலைமிக இடைனுக்குறையார் வாழ்விலே முறையெடுக்க வெண்முகத்தை எழில்கள் தோன்றி திறத்தனி நோக்க தன்னையில் இருந்தோனே. முழுதும் வெண்ணையும் தொண்டுண்ணும் முகையினிர் தாமரை கையும் எழில்கொள் கொண்டு கெல்லிக்கு என்னும் வெண்தயிர் தோய் செவ்வாயும் அழுகு மயிர் நோக்கும் அணிகொள் திரு தெளிப்பதுவும் தொழுகை இவை கண்ட அசோதை தொல்லையின் பற்றி கண்டருளே. குன்றினால் குறைவிளத்தும் கோலக் குறைவிளக் கொத்து மாட்டும் கன்றினால் விளைவித்தும் காலியன் தலை மிதித்தது முதலா வென்றின் பிள்ளை விளையாட மற்றண்டாலும் அந்த அதுக்கென்னும் குளிர ஒன்று கண்டிட பெற்றடியேன் பெற்றலே நடியேன் பெற்றலே நடியேன் காருமன்றியுன் நெனி அருளா. பஞ்சமேவிய செஞ்சுடை பேச்சு வறண்டு நார்நாதம் தெரித்தறிய நஞ்சீதல் முலை மாதோ சுவைவித்து தீரல் செய்து வளர்ந்தாய் கஞ்சன் கவர் கமிழ் எந்தாய் கடையன்பேன் வெறிந்தோலை சுமந்து தஞ்சனேலொன்று இருந்தேன் தக்கமே தாயை பெற்றேனே.
மல்லை மாநகர் கிறைவன் தன்னை வான் செலுத்தி வந்திங்கு நீங்கனை மாயத்து எல்லையில் பிறந்த செவ்வனை கார்த்தேகி புலம்பின புலம்பலும் கொல்கிய பலம் மாலறிவன் மேல் கொல்லலம் குலசேகரன் சொன்ன நல்லவீர் வல்லார் நண்ணுவரொல்லை நாரணன் உலகே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.